ஓம் நமக் சிவாய, ஓம் சிவாய நமக, ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, கடவுள் கூட மனம் இறங்கி மன்னித்து விடலாம். ஆனால் கர்மா ஒருபோதும் மன்னிக்காது. இப்போதாவது புரிந்து கொள். நீ சிரித்து சந்தித்ததும் பழகியதும் இப்பொழுது அழுது கொண்டிருப்பதும் எல்லாமே விதியின் விளையாட்டு தான். உன் துன்ப நாட்களும் வாழ்க்கையில் சுழற்சி நாட்கள்தான். இப்பொழுது நீ துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தால் நிச்சயம் உனக்கான இன்பங்கள் உனக்காக காத்திருக்கும். இப்பொழுது நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் எல்லாம் நான் உனக்கு கொடுக்கும் சோதனைகள் என்று தானே நினைக்கிறாய்? நிச்சயமாக இல்லை குழந்தையே. எந்த தந்தையாவது தன் பிள்ளையை தண்டிப்பாரா? தன் பிள்ளையை சோதிப்பாரா? அப்படி இருக்க நான் எப்படி உன்னை தண்டிப்பேன்? நான் உனக்கு தாயும் தந்தையுமாக இருந்து உன்னை பாதுகாப்பேன். உனக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுப்பேன். என்னை நம்பு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நான் இருக்கின்றேன் குழந்தையே, எதற்கும் பயப்படாதே. சில காலமாக நன்றாகத்தானே இருந்தாய், நம்பிக்கையோடு தானே இருந்தாய். எல்லாம் சரியாகிவிடும் என்று உனக்கு நீயே சொல்லிக் கொண்டு தானே இருந்தாய். என்னவாயிற்று குழந்தையே, இப்படி மனமுடைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் உள்ளாய். உன் மனவேதனைகளும் உன் மன குழப்பங்களும் அதிகரித்து கொண்டு வருகிறது. முன்பெல்லாம் இது எனக்கு வேண்டும், செய்து கொடுங்கள் அப்பா என்று கேட்பாய். பின் ஒரு சமயத்தில் அப்பா செய்து கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு இருந்தாய். ஆனால் இப்பொழுதோ காலங்கள் செல்ல செல்ல லேசான மனம் தளர்ந்து விடுகிறாய். நம்பிக்கை வீணாகாது அல்லவா, நடந்து விடுமா அப்பா என்று சந்தேகத்துடன் கேட்கிறாய். காலங்களும் நேரங்களும் இவ்வளவு வேகமாக கடந்து கொண்டிருக்கிறதே, ஏதேனும் தவறாக நடந்து விடுமா? இந்த பக்கம் நான் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றேன், ஆனால் அந்த பக்கம் என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை என்று சிறு பதற்றம் உன்னை தொற்றிக் கொண்டது. உன்னை முழுமையாக நம்புகிறேன் அப்பா, எனக்கு சிறு அறிகுறி காட்டி விடுங்கள் அப்பா என்று இறைஞ்சிக் கொண்டிருக்கிறாய். உன் நம்பிக்கையில் குறையில்லை குழந்தையே. உன் மனம் போகும் பாதையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் குழந்தையே. எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் நினைத்து பயப்படுகிறாய், அது தப்பில்லை. இந்த சூழ்நிலையில் இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில் இவ்வளவு தைரியமாக நீ நிற்பதே பெரிய விஷயம்தான். உன் வேண்டுதலை உன் அப்பா செவி சாய்க்கவில்லை என்று நினைக்காதே. நிச்சயம் நிறைவேறும். உன்னப்பா நடத்தி தருவேன். என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை வீணாக்க மாட்டேன். நல்லது நிச்சயம் உன் வாழ்வில் நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் அப்பாவை நினைத்து தொடங்கு. அது வெற்றியில் முடியும். இனி உன் வாழ்வில் தோல்வி என்பதே கிடையாது. நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது குழந்தையே. இனி உனக்கான நல்ல நேரங்கள் கூடி வந்து விட்டது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு காத்திரு. அப்பா நான் இருக்கின்றேன். நல்லது நடக்கும் நிச்சயம் உன் வாழ்வில். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக.